நாள் முழுவதுமாக சென்னையின் பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தற்போது முன்னறிவிப்பு கொடுத்திருக்கிறார். விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, இந்த கனமழை என்பது எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும்? சென்னையுடைய எந்தெந்த பகுதிகளில் அதீத கனமழை பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா தேவப்பிரியன், இந்த வங்கக்கடலில் உருவாகி வலுவடைந்திருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது கரையை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் பரவலாக கனமுதல் மிக கனமழையானது கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் நேற்று இரவு முதலே சாரல் மழை பெய்தாலும் ஒரு சில சமயங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. அந்த வகையில் அதிகபட்சமாக சென்னையை பொறுத்தளவுக்கு கொளத்தூரில் தான் ஒன்பது சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றைய நாள் முழுவதுமே வந்து இதே போல் விட்டு விட்டு சாரல் மழை இருந்தாலும் ஒரு சில சமயங்கள்ல கனமுதல் மிக கனமழை இருக்கும் என்று ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்களும் கேடிசிசி ஜோன் என சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை ஆகிய நான்கு பகுதிகளுக்குமே வந்து எட்டு முப்பது மணியிலிருந்து இந்த கனமழை தொடரும். நேற்று இரவு பெய்த மழை போலவே இன்று காலையிலிருந்தும் அந்த மழையானது தொடரும் என்ற ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டங்கள்லயும் ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய அந்த அவுட்டர் பேண்ட் என சொல்லக்கூடிய அந்த மழை மேகங்களை உருவாக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் வந்து தற்பொழுது கரையை நோக்கி மெல்ல நகர்ந்திருக்கிறது. நிலப்பரப்பிற்கு அந்த மேக கூட்டங்களை தொடர்ந்து அனுப்பிய வண்ணமே இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் நேற்று இரவிலிருந்தே வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு இருந்துச்சு தமிழ்நாட்டுல. அந்த நிலை இன்றும் தொடரும், இன்று இரவு வரை அது தொடரும் என்ற ஒரு அறிவிப்பை தான் தற்பொழுது நம்ம பிரதீப் ஜான் அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸ் தளத்திலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது சென்னை மட்டுமல்ல, சென்னையிலிருந்து வட தமிழ்நாடு கடலோர மாவட்டம், தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டம், சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம் ஆகிய பகுதிகள் எல்லா எல்லாத்துங்களிலுமே வந்து இதே மாதிரியான மழைப்பொழிவு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த டெல்டா மாவட்டங்களில் பெய்து ஓய்ந்திருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் தொடர்ந்து உள்ளே நகர்வதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. எனவே தென் மாவட்டங்கள், உள் தமிழ்நாடு உள் மாவட்டங்கள்லையும் இது போன்ற கனமழை இன்று இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. தேவப்பிரியன்.
சடையாண்டி, ஃபெஞ்சல் புயல் புயலாக மாறுவதற்கு முன்பாக அது ஒரு சந்தேகம் தொடர்ந்து நிலவிட்டு வந்தது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? இதனுடைய தாக்கம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு பகுதிகள் மேல் நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா தேவப்பிரியன், பெஞ்சல் புயலானது அதனுடைய திசையில் பல்வேறு விதமான மாறுபாடு ஏற்பட்டது. அதனுடைய பயணத்திலும் அதன் வேகத்திலும் தொடர்ந்து தொய்வு இருந்தது. ஒரு இடத்தில் அதிகப்படியான நேரம் நிலை கொண்டிருந்தது. இது போன்ற பல்வேறு விதமான மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அதனுடைய பாதையில், திசையில் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் தொடர்ந்து அது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடைவெளி பகுதியில் வந்து கடந்து அரபிக்கடலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாகத்தான் இருக்கிறது. எனவே இது புயலாக மாறாது என ஏற்கனவே திட்டவட்டமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து விட்டார்கள். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது. இதற்கு பிறகு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறலாம் என ஐம்பது விழுக்காடு மட்டுமே அதற்கு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து மீண்டும் ஒரு படி முன்னேறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதற்கு பிறகுதான் புயல். எனவே புயலுக்கு முன்னாடி இரண்டு கட்டத்திற்கு முன்பே அது உருவாகுமா உருவாகாதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனவே இது முழுக்க முழுக்க புயலாக உருமாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியே ஒரு புயலுக்கு நிகரான மழையை கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்பு உருவாகி இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிகப்படியான மழை கொடுத்த வரலாறு எல்லாம் இருக்கிறது. எனவே புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதி இரண்டுமே மழையை மழையில் ஒப்பிடும் பொழுது ஏறக்குறைய ஒன்றாகத்தான் இருக்கும். புயல் உருவாகியதற்கு பிறகு அந்த காற்றினுடைய வேகம் தான் அதிகரிக்குமே தவிர மழையினுடைய வேகம் அதிகரிப்பதாக இதற்கு முன்பு வரலாறு இல்லை. எனவே காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ புயலுக்கு நிகரான மழையை கொடுக்கும். அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை நமக்கு நேற்று இரவிலிருந்து ஒரு கனமழையானது கொடுத்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து பதினேழாம் தேதி வரை நீடிக்கும் எனதான் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இதனுடைய வேகத்தில் சற்று தொய்வு இருந்தது. இரவு முழுவதுமே ஒரே இடத்தில் நிலை கொண்டுவதாக இருந்தது. அதனால்தான் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதில் ஒரு நாள் தாமதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக கரையை நெருங்கி வருவதற்கும் ஒரு நாள் தாமதம் இருந்தது. எனவே பதினாறாம் தேதி வரை கனமழை இருக்கும் என சொல்லப்பட்டிருந்த நிலையில் பதினேழாம் தேதி வரை கனமழை இருக்கும். அடுத்த இன்னும் நான்கு தினங்களுக்கு இதே போல்தான் மழை விட்டுவிட்டு தொடரும் என்ற ஒரு எச்சரிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேவப்பிரியா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சடையாண்டி. இனி அடுத்ததாக